ஒரு சிம்பிள் அண்ட் ஈஸியான vendakkaisadam எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு அரை கிலோ வெண்டைக்காவை ஃபைனாக சாப் பண்ணதை ஒரு கடாயில் போட்டு நல்லா சுருள வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் அதை தனியாக எடுத்து வச்சு அதில் வந்து ஒரு 2 பிஞ்சு சால்ட் மட்டும் ஆட் பண்ணி அதை தனியாக வச்சுக்கலாம். இந்த சாதத்துக்கு தேவையான பொடியை இப்போ ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம் பருப்பு போட்டு நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும். அதுக்கப்புறம் 10 பல்லு பூண்டு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 8 காஞ்ச மிளகாய், ஒரு கைப்பிடி திருவண தேங்காய் இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி மிக்சியில் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சாதம் ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு அரை ஸ்பூன் கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு வெடித்ததும் 25 கிராம் கேஷ்யூ போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. அப்புறம் 3 மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கணும். இப்போ நம்ம முன்னாடி வதக்கி வச்சிருந்த வெண்டைக்காயும் இதில் ஆட் பண்ணிவிட்டு 4 டேபிள் ஸ்பூன் கொரகொரப்பாக நம்ம அரைச்சி வச்ச பொடியும் ஆட் பண்ணிவிட்டு ரைஸ் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு மல்லி இலை எல்லாம் போட்டு கடைசியாக நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா ஒரு சூப்பர் டேஸ்டியான vendakkaisadam ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.